நாங்கள் இன்றைக்கி திருவரங்கம் கோயில் தான் வந்திருக்கோம். சரி, ஃபஸ்ட்டு பசங்க ஆறு பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதுதான் பாருங்கள். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் போகிறாரு, அடுத்து பாப்பா, தம்பி ஆற்றுலே இறங்கி விளையாடிக்கிட்டு இருக்கான். நீங்களும் இங்கே திருவரங்கம் வந்திருக்கீங்களா, ஆற்றுக்கு வந்திருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சனி பயிற்சி, கோயிலுக்கு எங்கே போனீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருவரங்கம் வந்திருக்கோம். கைஸ், இந்த மண் பாருங்களேன், எவ்வளோ தூரம் பா. எங்கள் ஹஸ்பண்டும் பசங்களும் பாருங்கள் தண்ணியில் எப்படி விளாட்றாங்கன்னு. என்னது வேணாம், சாமி கும்பிட்டு வந்துடலாம். ம், ஓகே காய்ஸ், பாய்.